வரலாறு படைத்த வங்கதேச அணி பாகிஸ்தான் அணியை பத்து விக்கெட் வித்தியாசத்தில் முதல் டெஸ்ட் போட்டியில் அது சொந்த மண்ணிலே வீழ்த்தியிருக்காங்க. யாருமே ஒரு எதிர்பார்க்காத வரலாற்று சாதனையை வந்து பங்களாதேஷ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ பாகிஸ்தானே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட்டு டாஸ் வின் பண்ணி பேட்டிங் பண்ண பாகிஸ்தான் அணி நானூற்றி நாற்பத்தெட்டு ரன் அடித்தாங்க முதல் இன்னிங்ஸில். அடுத்து களமிறங்கிய வங்கதேச அணி கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் வந்து தடுமாற்றம் இருந்தாலும் முஸ்பிகுர் ரஹீம் தாங்க டீமை வேற லெவலில் வழி நடத்தி கொண்டு போனார். கிட்டத்தட்ட முந்நூற்றி அறுபத்தி நாலு பாலுக்கு நூற்றி தொண்ணூத்தோரு ரன் அடித்து சரிவிலிருந்து மீட்டு வங்கதேசவுடைய அணியின் ஸ்கோர் ஐநூற்றி அறுபத்தஞ்சுக்கு எடுத்துன்னு போனாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு நூறு ரன் நூற்றி இருபது ரன் பக்கம் வந்து பின்தங்கிய நிலையில் களமிறங்கிய பாகிஸ்தான் அணி நூற்றி நாற்பத்தாறு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. கிட்டத்தட்ட முப்பது ரன்கள் அடித்தால் வெற்றி என்ற இலக்குடன் ஆடிய வங்களாதேஷ் அணி பத்து விக்கெட் வித்தியாசத்தில் தற்பொழுது பாகிஸ்தானை வீழ்த்தியிருக்காங்க. இதில் ஐ ஹைலைட்டே என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சொந்த மண்ணில் பாகிஸ்தானை வச்சு செஞ்சிருக்காங்க. ஸோ இது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனைன்னு கூட சொல்லலாம். ஏற்கனவே வங்கதேசம் அணி தற்பொழுது வளர்ந்து வரும் கிரிக்கெட்டில் வந்து ரொம்பவே முக்கியமான அணியாக இருக்குது. நிறைய டீமை வந்து அப்செட் பண்ணியிருக்காங்க. அப்படி பாகிஸ்தானும் இப்போ வந்து அவங்க கிட்ட அப்செட் ஆயிருக்காங்க. ஸோ யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து பங்களாதேஷ் வீரர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. வேற லெவலில் மெஹிடி ஹசன் வந்து வேற லெவலில் வந்து பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காருங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா முஸ்பிகுர் ரஹீம் நூற்றி தொண்ணூத்தோரு ரன் அடிச்சு சரிவிலிருந்து மீட்டு வெற்றி பாதைக்கு கொண்டு போய் தற்பொழுது அவர் தான் இன்னைக்கு வந்து போட்டிக்கு ஆட்ட நாயகன் விருதை வந்து வாங்கியிருக்காரு. ஸோ இதுக்கு வந்து பாங்க பங்களாதேஷுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம், பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஒரு கெட்ட விஷயம். யாருமே எதிர்பார்க்காத ஒரு மாற்றத்தை வங்கதேச அணி தற்பொழுது பாகிஸ்தானுக்கு எதிராக வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அவ்வளவு ஈஸி இல்லை, பாகிஸ்தானில் போயிட்டு அவங்க சொந்த மண்ணில் பாகிஸ்தானே வீழ்த்துவது என்பது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. அதை வந்து சாத்தியமாக்கியிருக்காங்க. நாங்களும் ஒரு தரமான டீம் தான், டெஸ்ட்டில் எங்களாலையும் ஜெயிக்க முடியும், அதுவும் ஐசிசியில் டாப்பில் இருக்க டீமை கண்டிப்பாக எங்களாலையும் போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அடித்து ஜெயிச்சிருக்காங்க. இன்னைக்கு முதல் டெஸ்ட்டை ஜெயிச்சு தற்பொழுது ஒன்று ரெண்டுக்கு ஒன்று லீடிங்கில் இருக்காங்க. ஸோ அடுத்த போட்டி வந்து கூடிய விரைவில் ஸ்டார்ட் ஆக போகுது. பங்களாதேஷ் வந்து இந்த இந்த வெற்றியின் இந்த சந்தோஷத்தோட இதே ஆதிக்கத்தோட அடுத்த போட்டியிலும் களமிறங்குவதற்கு தயாராக இருக்காங்க. பாகிஸ்தான் கண்டிப்பாக யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் நானூற்றி நாற்பத்தெட்டு அடித்து ரிஸ்வான் வந்து நூற்றி எழு எழுபத்தோரு ரன் அடித்தார். அதனால தான் வந்து அந்தளவுக்கு ஸ்கோர் பண்ணதுக்கான ஒரே முக்கியமான ரீசன். கண்டிப்பாக அவங்க வந்து டிக்ளேர் பண்ணது தாங்க மிகப்பெரிய ஒரு மைனஸ். அவர் டிக்ளேர் பண்ணாமல் ஆடிந்தாங்கன்னா கண்டிப்பாக பாகிஸ்தான் இன்னும் ஒரு நூற்றி முப்பது ரன் நூற்றி இருபது ரன் பக்கம் வந்து அடிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அது அவங்களுக்கு சாதகமாக முடிஞ்சிருக்கும். அவங்க கேப்டன் எடுத்த ஒரு தவறான டிசிஷனால் நானூற்றி நாற்பத்தஞ்சுக்கே டிக்ளேர் வாங்கினது தான் மிகப்பெரிய ஒரு தோல்விக்கு முக்கியமான காரணம்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சரியான பர்ஃபார்மன்ஸ் வந்து அவங்களுடைய பேட்ஸ்மேன் கொடுத்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக வெற்றி அவங்க வசம் வந்து ஆகியிருக்கும். ஓகே மக்களே, தற்பொழுது பாகிஸ்தானுடைய சொந்த மண்ணில் வங்கதேசம் அவங்களை வந்து வீழ்த்தியிருக்காங்க. இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.